அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே அல்டிமேட் காம்போவாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வறுத்து அதை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் லைட்டாக இந்த குக்கர்லேயே கூட வறுத்துக்கலாம். அதை ஒரு டைம் அலசிட்டு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்குள்ளே ஒரு சூப்பரான மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு மூணு கீத்து அளவுக்கு தேங்காவை எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் அளவுக்கு பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுருங்க. இப்போ சைடில் நமக்கு பருப்பு நல்லா வெந்திருக்கும். ப்ரெஷர் அடங்கினோன்னா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மலர்ந்து வெந்திருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்க அந்த உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டாக மசிக்கிறதுக்காக ஜஸ்ட் மேஷர் வச்சு லைட்டாக அமுத்தி கொடுங்க. ரொம்ப வந்து நம்ம வந்து மசிக்கிறோன்னு அவசியம் இல்லை, ஒன்று ரெண்டாக இருந்தால் போதும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சது ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது, அதோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினோன்னா இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் நல்லா வேணும் அப்படின்னா நம்ம மசாலா பேஸ்ட் அரைக்கும் போதே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிடணுன்றதுக்காக லைட்டாக அப்படி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினோன்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். இப்போ லைட்டாக தக்காளி வதங்கினோன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பருப்பை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த குக்கர்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இதில் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த கடப்பாக்கு தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரே ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம அலசி ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நமக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இதை நல்லா ஒரு கலந்து கலந்துட்டு இதை கொதிக்க வைங்க. இது ஒரு கொதி நல்லா கொதிச்சு வரட்டும். அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடியில் வந்து பிடிக்காம இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே கொதி வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்சிருந்தோம்லே அந்த உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டு அழகாக வெந்து வந்திருக்கும். இப்போ ஃபைனலாக கொதி முடிஞ்சோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இதை சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுட சுட இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்திக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Kumbakonam kadappa recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.